தெரிஞ்சுனா கண்ணில் ஊற்றலாம், தெரியாமலாம் முப்பது எம்எல் தண்ணியில் வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கலந்து உள்ளே கொடுக்கலாம். இல்லை சாப்பிட்ற சாப்பாட்டில் வச்சு கொடுக்கலாம். ஒன்றும் ஒளி மறைவு பொய்யெல்லாம் கிடையாது. ஆண்டவர் தெய்வத்தில் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஆண் ஒரு சொட்டு அப்படி உள்ளே கொடுத்தீங்கன்னா பத்து நாள் ஏழு நாள்லேருந்து பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே விட்டுருவான், குடியை விட்டுருவான், சுத்தமாக மறந்துடுவான். எந்தெந்த உறுப்புகள் கெட்டு போச்சோ அந்த உறுப்புகளை வந்து அது வந்து திரும்ப புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தது.
ஜெனரேட் பண்ணிக்கும்.
ஏனென்றால்
கருப்பு கவுனி அரிசி ராஜாக்கள் காலத்தில் ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. சாப்பிட்டா சட்டப்படி குற்றம், அவங்கள கைது செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி இன்னைக்கு நம்முடைய திருத்தாய் நாட்டில் கருப்பு கவுனி அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. அந்த அரிசியை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு கஞ்சியாக செஞ்சு இந்த ஆண்டு தைலத்தை கொடுத்துட்டு பின்னாடி கஞ்சியாக செஞ்சு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அலை குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். வணக்கம்ப்பா.
வணக்கம் சாமி.
அப்பா, நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா குடும்பத்துக்கும் தேவையான ஒரு தலைப்பு.
ம்.
ஏன்னா ஒரு எல்லா குடும்பத்திலும் சொல்ல, பெரும்பாலும் குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா குடிக்கிறாரு.
ம்.
அந்த அப்பா குடிக்கிறதுனால அவருடைய மனைவிக்கு ஏற்ற உணவு முறைகள், அதே மாதிரி அத்தியாவசியமான பொருட்கள், வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியறதில்ல.
ம். ம். ம்.
பிள்ளைகளுக்கு சரியாக படிக்க வைக்க முடியறதில்ல, சரியாக நோட் புக் வாங்கி கொடுக்க முடியறதில்ல, இல்லை அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவுகளையும் சரியாக கொண்டு வர முடியறதில்ல.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லை, அந்த குடும்ப தலைவனும் பார்த்தீங்கன்னாக்கா உடல் பிரச்சனைகளால் பல பிரச்சனைகள் அவதிப்பட்டு வேலைக்கு போகாமல் அந்த குடும்பம் சின்ன பின்னமாகி சீரழிஞ்சி, இதில் சொல்லுவாங்க, எங்கள் கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா அவன் ஒருத்தன் குடிக்க ஆரம்பித்தான், அந்த குடும்பமே நாசனமாக போயிடுச்சு, சுழியாறி போயிடுச்சு, ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு, அந்த குடும்பம் பாலடைஞ்சு போயிடுச்சு.
ம். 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 ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குடியினால் வந்த வேணை, இந்த குடி பாலா போன குடி அவன் குடும்பத்தையே நாசனம் பண்ணிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லி புலம்புவாங்க.
ம். ம். ம்.
இந்த குடி பிரச்சனை, இந்த குடியினால் ஏற்படுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே த தாக்குதுன்னா கல்லீரலை தாக்குது, இரைப்பையை தாக்குது.
ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உறுப்பாக மண்ணீரல் பிரச்சனை வருது.
ம்.
கல்லீரல் செயலிழந்து போகுது, மண்ணீரல் செயலிழந்து போகுது, கிட்னி செயலிழந்து போகுது, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இரைப்பை புற்றுநோய் வந்துடுது. இப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், பல பிரச்சனைகள் வருது.
ம்.
இதுலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன மாதிரியான அறிவுரைகள் நீங்கள் சொல்கிறீங்க?
ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில், அதாவது உலகம் முழுவதும் நல்லா இருக்கட்டும், இந்தியாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த குடி பிரச்சனை தான். அதுவும் தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுது. இருக்கட்டும், நம்ம வந்து அதாவது குடி என்பது ஜப்பான்காரன் சொல்கிறான் தியானத்துக்காண்டின்னு, ரஷ்யாக்காரன் சொல்கிறான் ஆய்வுக்காண்டின்னு, அமெரிக்காக்காரன் சொல்கிறான் நாங்கள் விஞ்ஞானத்தில் உச்சிக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த தமிழை இந்த நம்ம தான் ஊர்க்காரன் தான் குடி என்னடானா சண்டை போடுறதுக்குடான்றான், தண்ணி போட்டு சண்டை போடுறான், நீயா நானா பெரிய ஆள் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆல்கஹால் வந்து மனிதனுக்கு தேவையான அளவு, அதாவது இந்த பழக்கத்துக்குள்ளே போகவே கூடாது. ஆசைக்காண்டி குடிக்கிறான், நட்போடு சேர்றான், ஆசைக்காண்டி குடிக்கிறான், அதுக்கப்புறம் அடிமையாயிடுறான், குடி அவனுடைய பிரதானம்ங்கிறான். அதனால அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் அவனுக்கு மட்டுமல்லாது அந்த குடும்பத்தையும் சார்ந்து, சுற்றையும் சார்ந்து, இந்த சமூகத்தையும் சார்ந்து, இந்த சமூகத்தைக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் கெடுத்து நல்ல ஒரு இயற்கையான இந்தியா, பாரத தேசம் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய இயற்கையை வளங்களையும் கெடுத்து நாசம் பண்ணக்கூடிய இந்த குடியை ஒழிக்கணும். அதே வேளையில் குடி என்பது குடித்த ஒன்று என்னென்னா, அதை அதாவது டாக்டருடைய பரிந்துரையே இருக்கும். ஹோமியோபதியில் தானே இருக்குது, ஆல்கஹால் தானே இருக்குது உள்ள.
ஆமாம்,
அதை எத்தனை அதாவது வீரியப்படுத்துறதுக்கு. ஆனால் அதை ஓவராக வீரியப்படுத்தினா இப்படி தான் தெரியும். அதே வேளையில் குடித்தவருடைய குடும்பம் நாசமாக போய் நடுத்தரில் வந்து நிற்கிறது உண்மை, கண்ணால் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய கோடீஸ்வரன் குடிச்சிட்டு சூதாடிட்டு தன்னுடைய சொத்தை ஃபுல்லாக இழந்து அரசன் முதல் ஆண்டி வரை எத்தனை பேர் நடுத்தரில் வந்து நின்றுருக்காங்க. அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன? உன்னுடைய தனி மனிதனுடைய இந்த ஒரு ஆசை, ஒரு ஆசை.
ஒரு ஒரு ஆசை, ஒரு இன்பம்.
ஆனால் குடி, அந்த குடியில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் என்ன செய்யும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ், அதாவது உடல் பலகீனங்களை எல்லாம் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் பலசாலி மாதிரி காட்டும், டெம்பரவரியாக காட்டும். உண்மை அது அல்ல. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறணும். சத்துள்ள ஆகாரங்கள் எடுத்துக்குங்க, சத்துள்ள காய்கறி பழங்கள் எல்லாமே எடுத்துக்குங்க. ஐயா சொன்ன மாதிரி கருப்பு கவுனி அரிசியிலேருந்து நம்மளுடைய பழமையாக நல்ல சத்தான உணவுகள் சாப்பிடுங்க. ஒன்றுமே வேணாம், குடியே வேணாம், அதுவே போதை தான். அதிகமாக சாப்பிட்டாலே அதுவே போதை தான். இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு எளிமையான மருந்து ஒன்றே ஒன்று தான், ஆண்டவர் தைலம்.
என் கையில் இருக்கு பாருங்க, இதுதான் ஆண்டவர் தைலம்.
கண்ணில் ஊற்றுனால் தெரிஞ்சுனா கண்ணில் ஊற்றலாம், தெரியாமலாம் முப்பது எம்எல் தண்ணியில் வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கலந்து உள்ளே கொடுக்கலாம். இல்லை சாப்பிட்ற சாப்பாட்டில் வச்சு கொடுக்கலாம். ஒன்றும் ஒளி மறைவு பொய்யெல்லாம் கிடையாது. ஆண்டவர் தைலத்தில் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஆண்டவர் தானே நம்மளை காப்பாற்ற வந்தவர் தானே. நம்ம அப்பா, நம்ம முன்னோன், நம்ம தாத்தன், பாட்டேன், முப்பாட்டேன், அதி அதீதின்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னது தானேப்பா.
அதில் எல்லா விதமான சத்துக்களும் உறுப்புகளை இயங்க வைக்கக்கூடிய அனைத்து விதமான மருந்து, எல்லா விதமான அதாவது உறுப்புகளை இயங்க வைக்கும் திரும்ப இது, அதாவது ரீபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரீஜெனட்டிக் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவ வல்லமை படைத்தது. செத்துக்கிட்டு இருக்க ஒரு செடியில் ஒரு சொட்டு ஆண்டவர் தைலம் ஊற்றுங்க, அப்படியே எந்திரிச்சு நிற்கும். கையில் அறுத்து ரத்தம் ஓடுது, ஒரு சொட்டு கண்ணில் ஊற்றுங்க, நாக்கில் வைங்க, அப்படியே நிற்கும். ஆண்டவர் தைலத்துக்கான ப்ரொமோட் பண்ணல. ஆண்டவர் தைலம்ங்கிறது நம்ம முன்னோன்னு சொன்னது. ஆண்டவன்னா ஒரே ஒருத்தன் தான். எல்லா மதத்தினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே வார்த்தை ஆண்டவன். ஹிந்து ஆண்டவர் யார்? முருகன். இஸ்லாத்தில் ஆண்டவர் சொல்கிறாங்கல்ல, முஸ்லீம்ல ஆண்டவர் சொல்லிட்டாங்களே ஆண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்துவத்தில் ஆண்டவர்னு சொல்கிறாங்க, ஆண்டவராகிய அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த அற்புதமான வார்த்தை ஆண்டவன். அந்த ஆண்டவனுடைய தைலத்தை ஒரு சொட்டு அப்படி உள்ளே கொடுத்தீங்கன்னா பத்து நாள், ஏழு நாள்லேருந்து பத்து நாள், பதினஞ்சு நாளுக்குள்ளே விட்டுருவான். குடியை விட்டுருவான், சுத்தமாக மறந்துடுவான். எந்தெந்த உறுப்புகள் கெட்டு போச்சோ அந்த உறுப்புகளை வந்து அது வந்து திரும்ப புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தது.
ஜெனரேட் பண்ணிக்கும்.
ஏனென்றால் அதில் ஆண்டவர் தைலத்தில் ஒன்றும் பெருசெல்லாம் இது இல்லை, வெறும் காய்கறி பழங்கள் அதனுடைய எக்ஸ்ட்ராக்டை மட்டும்தான் எடுத்து சேர்க்குறாங்க. எனவே ஆண்டவர் தைலத்தை ஊற்றுனாலே போதும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மருந்துகள் வந்திருக்கு, பல கம்பெனிகள் மருந்து வச்சுருக்காங்க குடியை நிப்பாட்டுறதுக்கு, பல பேர் வச்சுருக்காங்க. குடி மருந்து குடித்தான், குடியை நிப்பாட்டுறதுக்கு மருந்து குடித்தான், ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டான். குடியை நிப்பாட்டுறதுக்கு மருந்து சாப்பிட்டான், கை கால் வெட வெடன்னு ஆகுது. குடியை நிப்பாட்டில் கேரளா செத்தோம் அடிக்கிறாங்க. குடியை நிப்பாட்டுறதுக்கு என்னென்ன செஞ்சோம் எல்லாமே ஃபெயில். ஆனால் ஆண்டவர் தைலம் the best. Thank you.
நன்றிப்பா. நேரில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடியை நிப்பாட்டுறதுக்கு நிறைய மருந்துகளை வாங்கி சைடு எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கை காலில் நடுங்கிடுது, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துடுச்சு, நடக்க முடியல, வாமிட் எடுக்கிற அதை வாமிட் வந்துனே இருக்குது, சாப்பிட முடியல, கை காலெல்லாம் சோம்பல் ஆயிடுது, சுஸ்தாயிடுது, ஸ்ட்ரென்த் இல்லை, இப்படி இல்லைலாம் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆண்டவர் தைலத்தை பயன்படுத்திட்டு கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி ராஜாக்கள் காலத்தில் ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. சாப்பிட்டா சட்டப்படி குற்றம், அவங்கள கைது செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி இன்னைக்கு நம்முடைய திருத்தாய் நாட்டில் கருப்பு கவுனி அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. அந்த அரிசியை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு கஞ்சியாக செஞ்சு இந்த ஆண்டு தைலத்தை கொடுத்துட்டு பின்னாடி கஞ்சியாக செஞ்சு காலை இரவு இல்லை மூணு வேளையும் கொடுக்கலாம், இல்லை காலை இரவு என்ன பண்ணுங்க, இந்த கஞ்சியை வந்து குடிக்க கொடுங்க. இது என்ன செய்யும்னா உள் உறுப்புகளில் இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்றி உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்துறதுல இந்த கருப்பு கவுனி அரிசியை விட ஒரு அரிசியே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரிசி. அதனால தான் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டாங்க, மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, பயிரிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியால் செய்யப்பட்ட உணவை எடுக்கும்போது கல்லீரல் பலப்படும், கல்லீரல் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், கல்லீரல் சார்ந்த அனைத்து நோய்களும் குணமாகும். தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தா இது ஒன்று. அதோடு சேர்த்து நிறைய முட்டை, கீரை, காய்கறிகள், பழங்கள் இது மாதிரி நிறைய கொடுங்க. நல்லா பூஸ்டப் ஆகிடுவார், நல்லா இரும்பு இரும்பு மாதிரி ஆயிடுவார் மனுஷன். மதிய உணவா தூய மல்லி அரிசி, சும்மா மல்லிப்பூ மாதிரி இருக்கும் அரிசி சாப்பிட்றதுக்கு. சொல்லுவாங்களா இட்லி குஸ்பு இட்லி மாதிரி இருக்குதுடா அப்படின்வாங்களா, அது மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் அரிசி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அது வாதம், பித்தம், சிலோத்தமம் இது மூன்றையும் சமநிலைப்படுத்தும் அந்த அரிசி. அது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த மூணும் சமநிலை ஆயிடுச்சுன்னா எந்த நோயும் வராது. உண்மைதானே ஐயா? உண்மைதானப்பா?
அருமையான வார்த்தை,
வாதம், பித்தம், சிலோத்தமம் இந்த மூணும் சமநிலையாக இருந்தாக்க உடலில் நோய் வராது. உண்மைதானப்பா?
வரவே வராது.
இந்த மூணையும் சமநிலைப்படுத்தக்கூடிய அரிசி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அரிசி, அதுவும் பார்த்தீங்கன்னா தூய மல்லி அரிசி. நார்மலாக அரிசி எழுபது ரூபா எண்பது ரூபானா அது ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதாங்க. அதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா இந்த மூணும் சமநிலைப்பட்டுரும். நிறைய காய்கறிகள், கீரைகள், முட்டைகள் எடுத்துக்கோங்க, நாட்டுக்கோழி சூப் சாப்பிடுங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டு குடும்பத்தோட ஆரோக்கியமாக இருங்க. கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, கிட்னி சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் இந்த ஆண்டவர் தைலத்தோடு சேர்ந்து உணவுகளாக நீங்கள் பயன்படுத்தும் போது. ஏங்க நாங்கள் உங்ககிட்ட என்ன கேட்குறோம்? காசா பணமாக கேட்குறோம்? அதெல்லாம் இல்லையே. குடும்பத்தோடு ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்கன்னு தான் சொல்கிறோம். நல்லா இருங்க, குடியை மட்டும் விடுங்க, குடும்பம் கோயிலாய் மாறும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம் சாமி.